அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அல்லாஹ்வுடனும் நிகரற்ற அன்புடனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். எல்லா புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சாந்தி சமாதானம் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் உற்றார் உறவினர்கள், சஹாபா தோழர்கள், தாபியின்கள், தபோ தாபியின்கள், குறிப்பாக இங்கே வந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த பூமியிலே அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான இடம் என்று கூறக்கூடிய அவனது இறை இல்லங்களில் ஒன்றான நமது ஜும்மா மஸ்ஜித் தௌபாவில் வைத்து இறை அருளால் உங்கள் வாழ்த்துடனும் உங்களது மனமார்ந்த துவாக்களுடனும் இன்ஷா அல்லாஹ் நடந்தேற இருக்கும் இந்த இனிய திருமண நிகழ்வின் துவக்கமாக அல் குர்ஆனின் அற்புத வசனங்களை சிலவற்றை ஓத வருகிறார் மணமகளின் தாய்மாமா மகன் சகோதரர் ஏ எம் எஸ் Ibrahim அவர்கள்.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. ألم يجدك يتيما فآوى ووجدك ضالا فهدى ووجدك عائلا فأغنى. فأما اليتيم فلا تقهر وأما السائل فلا تنهر وأما بنعمة ربك فحدث. صدق الله.
மாஷா அல்லாஹ், அல் குர்ஆனின் அற்புத வசனங்களை அழகிய முறையில் ஓதிய இந்த இனிமையான திருமண நிகழ்வை துவக்கி வைத்த சகோதரர் ஏ எம் எஸ் Ibrahim அவர்களுக்கு இரு வீட்டார் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். இவ் இனிய திருமண நிகழ்வின் கலந்து சிறப்பித்து மணமக்கள்களை மனதார வாழ்த்தி துவா செய்ய வேண்டும் என்கிற வேண்டும் அவர்களின் இல்லறம் நல்லறமாய் மலர்ந்து ஈருலக வாழ்வும் சிறப்பாக அமைந்திட துவா செய்ய வேண்டும் என்கிற உயர்ந்த எண்ணத்துடன் வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும், குறிப்பாக வெளி ஊர்களிலிருந்து வருகை தந்துள்ள உங்கள் அனைவரையும் வருக வருக என வருகை வைப்பதில் மிக ம- மகிழ்ச்சி அடைகிறோம். மர்ஹபன் அஹ்லன் வஸ்ஸஹ்லன். இந்நிகழ்வின் தொடர்ச்சியாக திருமண குத்துபா பேருரை வழங்குவதற்காக நமது அன்னை ஆயிஷா சித்திகா மகளிர் இஸ்லாமிய கல்லூரியின் முதல்வரும் நமது அல் ஜாமியுல் அஸ்ஹர் ஜும்மா மஸ்ஜிதின் கத்தீபும் ஆகிய மதிப்புக்குரிய அஷேக் மௌலவி மஜீத் மஹ்ழரி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أجمعين، أما بعد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. உலகத்திலே அல்லாஹ்வுக்கு மிக உகப்பான இடமாகிய இறை இல்லத்தில் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நெறிமுறையின்படி நடைபெற்று கொண்டிருக்கிற இந்த திருமண நிகழ்வில் வருகை தந்து மணமக்களை வாழ்த்தி துவா செய்ய வந்திருக்கிற அன்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, நாம் அமர்ந்திருப்பது இறை இல்லம் பள்ளிவாசல். பள்ளிவாசலுக்கென்று ஒரு ஹுர்மத் இருக்கிறது. எந்த பள்ளிவாசலுக்குள்ளில் எந்த சந்தர்ப்பத்தில் நுழைந்தாலும் இரண்டு ரக்காத்துக்கள் தொழாமல் அமரக்கூடாது. இது அதகல அஹதுக்கும் ஃபில் மஸ்ஜிதி அன் யுஸல்லிய ரக்அத்தைனி கப்ல அன் தஜ்லிஸ. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எந்த சந்தர்ப்பத்தில் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தாலும் சரி, அது தொழக்கூடாத நேரத்தில் நுழைந்தாலும் சரி, மூ ரெண்டு ரக்காத்துக்கள் தொழாமல் அமரக்கூடாது என்று அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கட்டளையிட்டிருக்கிறாங்க. அந்த கட்டளையை வருங்காலங்களில் நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்குமாறு உங்களுக்கு முதல்ல வசியத்து செய்து கொள்கிறேன். அடுத்தது திருமண நிகழ்வு. இந்த திருமண நிகழ்வில் நம்முடைய மாப்பிள்ளை அன்பான எங்கள் பாசத்திற்குரிய இப்ராஹிம் அல் ஹாஃபித் அல் ஜாமில் அஸ்ஹர் ஜும்மா மஸ்ஜிதில் ஹிஃபுதை முடித்து அவர் ஹாஃபிதானவர். எனவே குர்ஆனை கல்வில வைத்திருக்கிறார் மாப்பிள்ளை. எனவே அப்படியான ஒரு மாப்பிள்ளைக்கும் அதே போல இவருக்கு துணையாக வருகிற அந்த பிள்ளை ஆயிஷா சித்திகா மகளிர் இஸ்லாமிய கல்லூரியில் எங்கள்கிட்ட அவள் மார்க்கத்தை படித்த பிள்ளை. எனவே இரண்டு மார்க்க ரீதியான ஒரு தொடர்பை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இங்கு இணையாக்க இங்கு கொடுத்திருக்கிறான், துணையாக அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். எனவே நான் இங்கே மணமக்களுக்கு சொல்லுகிற நசீகத்தை எல்லாம் உங்களுக்கு நிறைய நசீகத்தை செய்ய தேவையில்லை. நம்முடைய தம்பி அல் ஹாஃபிஸ் இப்ராஹிமுக்கு நிறைய நசீகத்தை நான் சொல்ல தேவையில்லை. அவருடைய கல்புல குர்ஆன் இருக்கிறது. குர்ஆன் உங்களுக்கு எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தந்திருக்கிறது. குர்ஆனை ஓதுறோம், வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப் அல்லாஹ் சொல்றான், கல்புல இருக்கிறது. வஆஷிருஹுன்ன பில் மஅரூஃப், உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய துணைவியாரிடத்தில் உங்களுடைய துணைவிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அந்த ஒரு வார்த்தை போதுமானது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குறிப்பிடுகிறான், நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள். அதுல எல்லா அம்சங்களும் உள்ளடங்கக்கூடிய ஒரு வார்த்தையில் அல்லாஹ் சொல்லி முடிச்சிட்டான். எனவே அதனால் உங்களுக்கு வாழ்க்கை துணையாக வந்திருக்கிறவர்கள்ட்ட நீங்க எந்த சூழ்நிலையிலும் சரி நல்ல முறையில் நடந்து கொள்ள. உங்களுடைய கல்புல குர்ஆன் இருக்கிறது, குர்ஆன் ஒரு சாட்சியாக இருக்கிறது. நம்ம ஓதுறோம் என்றால் கல்புல உள்ளது நாவில் வருகிற பொழுது அதை ஓதி விடுகிறோம். அதே கல்புல உள்ளது நாவில் மட்டும் வராமல் உங்களுடைய வாழ்க்கையிலும் செயல்பாட்டுக்கு வர வேண்டும். அப்பதான் அந்த குர்ஆன் ஹாஃபித் என்பதற்கு உண்மையில ஒரு அர்த்தம் இருக்கிறது, உயிரோட்டம் இருக்கிறது. எனவே அதை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று உங்களுக்கு நான் சொல்லிக் கொள்கிறேன். அதே போன்று மணமகளுக்கு நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் உங்களுக்குன்னு சில கடமை இருக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தலஅத்து ஃபின்னாரி அக்ஸருஹுன்ன அன்னிசா, நரகத்தை உத்து பார்த்தேன், அதிகமான பெண்களே நரகத்தில் இருந்தார். எவ்வளவு ஒரு பாரதூரமான வார்த்தை, பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருந்தார். அன்னைக்கு ரசூலுல்லாஹ்வுடைய சபையில ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது பெண்கள் அதிகமாக இருக்கிற ஒரு மஜ்லிஸ்ல சொல்றாங்க, பெண்கள் துடித்து போனார்கள் அந்த வார்த்தையை கேட்ட மாத்திரம். பெண்கள் அதிகம் இருக்கிறார்கள் என்றால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பயம் ஏற்பட்டது. அந்த பெண்கள் அதிகம் இருக்கக்கூடிய இடத்தில் அந்த பெண்ணாக நான் இருந்திடக்கூடாது என்று ரொம்ப சஞ்சலப்பட்டு ஒரு பெண்மணி எழுந்து கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து கேட்கிறாங்க, பெண்ணாக பிறந்தது பிழையா யாரோ சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாங்க. யக்ஃபுர்ன பில்லா, நாங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டோமா? எதற்கு பெண்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பார்கள் என்று சொல்றீங்களே? யக்ஃபுர்ன பில்லா, உடனே அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நாங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்து விட்டோமா என்ற கேள்விக்கு சொன்னாங்க, இல்ல, அல்லாஹ்வுக்கெல்லாம் மாறு செய்யல, அல்லாஹ் மேல உங்களுக்கு நிறைய பயம் இருக்கத்தான் செய்கிறது. தொழுகையில, இபாதத்துல, மார்க்க பற்றுல, இன்னைக்கு கூட மார்க்க பயானு நீங்க அறிவிங்க, ஆண்கள் நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. பெண்கள் பகுதியில் போய் பாருங்க, கொத்த கூட்டமா இருக்கும். அதனாலதான் நிறைய அமைப்புகள் பெண்களை மட்டும் கவருகிறது. அது அரசியல் அமைப்பாக இருந்தாலும் சரி, அல்லது சமூக அமைப்பாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்திலும் மகளிர் அணின்னு ஒன்று வச்சிருக்கிறாங்க. ஏன் தெரியுமா? பெண்கள் தான் அதிகமாக வருவாங்க. எனவே பெண்களை பொறுத்தவரையில அல்லாஹ் ரசூலுன்னோட கூட்டமா வந்துடுறீங்க, அதெல்லாம் நீங்க உங்கள்கிட்ட அந்த தத்துவங்கள்லாம் இருக்குது. ஆனா நீங்க என்ன தப்பு செய்றீங்கன்னா, யக்ஃபுர்னல் அஷீர, நீங்க செய்யற பிழை என்ன தெரியுமா? உங்களுடைய கணவன்மாருக்கு மாறு செய்றீங்க, உங்களுடைய கணவன்மாருக்கு மாறு செய்றீங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதைத்தான் நான் மணமகளுக்கு சொல்றேன். நீங்களும் படிச்சிருக்கிறீங்க. இந்த ஹதீஸை படிக்காம நீங்க மதரசால இருந்து வெளியே வர முடியாது, நீங்க பட்டம் வாங்கியிருக்க முடியாது. இந்த ஹதீஸை படிச்சிருப்பீங்க. கணவனுக்கு மாறு செய்யக்கூடியவர்கள் அதிகமாக நரகத்தில் இருப்பார். அப்படியானால் கணவனுக்கு என்ன மாதிரி மாறு செய்தல்? அல்லாஹ்வுடைய தூதர் அதையும் விளக்குனாங்க. என்ன மாதிரி மாறு செய்தல்? கணவனுடைய செலவுக்கு அவருடைய வருமானத்தை வருமானத்தை தாண்டி செலவினங்களை ஏற்படுத்துறது கூட கணவனுக்கு மாறு செய்தல் தான். அவருடைய வருமானம் என்னவோ அதுக்குள்ளே உங்களுடைய செலவை அமைத்துக் கொள்ளுங்கள். அதுவும் கூட அவருடைய மன ரீதியாக அவருக்கு உளைச்சலை கொடுப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு நரகத்துக்குரிய பெண்ணை பற்றி சொல்றாங்க, கணவன் அவன்கிட்ட இருக்கிற பொழுதெல்லாம் மனைவி கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறார். அப்படியான கணவர் கேட்பதையெல்லாம் வாங்கி கொடுக்கிறார். ஒரு கட்டம் வருகிற பொழுது அவர் கேட்பதை இவரால் வாங்கி கொடுக்க முடியல. அப்படி ஒரு சந்தர்ப்பம் வருமா இல்லையா? அது மாதிரி சந்தர்ப்பம் வருகிற பொழுது அந்த மனைவி சொல்லுகிற ஒரே வார்த்தை அவர் நரகத்தில் அதிகம் இருப்பதற்கு அதுவே காரணம். என்ன வார்த்தை சொல்றா தெரியுமா? மா ரைத்து ஹைரன் கத்து அப்படின்னு சொல்லிடுறாங்க. புகாரியில வரக்கூடிய செய்தி. உன்னிடத்திலிருந்து நான் என்ன நன்மை, எந்த நன்மையும் பெறவில்லை. அப்படியானால் இவ்வளவு காலம் நீ உனக்காக வேண்டி சம்பாதித்து கொட்டினேனே, உனக்காக வேண்டி கடல் கடந்து சென்றேனே, உனக்காக வேண்டிய இளமையை போக்கினேனே, உனக்காக வேண்டி என்னுடைய வாழ்வில் எத்தனையோ கஷ்டங்களை சந்தித்திருக்கிறேனே, உனக்காக வேண்டி என்னுடைய தன்மானத்தை பல நேரங்களில் இழந்திருக்கிறேனே. யாருக்காக? மனைவி நல்லா இருக்கணுங்கிறதுக்காக உழைச்சிருப்போம். ஆனா இன்னைக்கு என்னுடைய இளமை தாண்டி நான் முதுமை அடைந்து விட்டேன், ஏழாமல் ஆகிவிட்டேன். பொருளாதாரத்தில் வயதினுடைய முதுமை இவைகளின் மூலமாக ஏழாமை வருகிற பொழுது நீ கேட்பதை வாங்கி கொடுக்க முடியவில்லை. அதற்கு நீ சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? மாரைத்து ஹைரன் கத்து. உன்னால என்ன, நம்ம பாஷையில சொல்றதா இருந்தா உனக்கு வாக்கப்பட்டு நான் என்ன பயனை அடைந்தேன், ஒரு சின்ன வார்த்தையில சொல்லிட்டு போயிடுறான். இதுல என்ன தப்பு இருக்கிறது என்று பெண்கள் யோசிக்கலாம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது சாதாரண விஷயம் அல்ல. அந்த கணவனின் இதயத்தை உடைக்கிற ஒரு வார்த்தை. இவ்வளவு காலம் வாழ்ந்துட்டு என்னை பார்த்து என்ன வார்த்தை கேட்டு விட்டால், இவ்வளவு பெரிய பயங்கரமான வார்த்தை கேட்டிருக்கிறாளே, எனவே அவனுடைய இதயத்தையே நொறுக்கி விடுகிறாய். எவ்வளவு அற்புதமா சொல்றாங்க. வாழ்க்கையினுடைய திட்டங்கள் எப்படி வாழணுங்கிறதுக்கு இஸ்லாம் அற்புதமான ஒரு வழிகாட்டலை சொல்லித் தருகிறது. எனவே இதையெல்லாம் புரிந்து கணவன் மனைவி உங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்க. மணமகனுக்குன்னு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், உங்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், மனைவி கிட்ட நல்ல முறையில நடந்து கொள்ளுங்கன்னு. அதே அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண்ணிடத்தில் நீங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்றாங்க. அந்த பெண்ணிடத்தில் இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அருமையான மணமகனை, உங்கள் வாழ்க்கையில இதையெல்லாம் கடைபிடிச்சானா வாழ்க்கையில் நிம்மதியோடு இருக்கலாம். ஏன்னா வாழ்க்கைங்கிறது நிம்மதி தான். இன்னைக்கு பார்க்கிறோம், திருமணம் ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்கிறது, இன்னொரு பக்கம் நடந்த திருமணங்கள் ரத்தாகி கொண்டே இருக்கிறது. எவ்வளவு பெரிய கஷ்டமா இருக்கிறது, எவ்வளவு பெரிய ஒரு மோசமான காலத்துல வாழ்ந்து வருகிறோம். திருமணம் என்பது வாழ்வதற்கு. வஅகத்னா மின்கும் மீசாக்கன் கதீலா குர்ஆன் சொல்கிறது. வஅகத்னா மின்கும் மீசாக்கன் கதீலா. நீங்க ஹாஃபிஸுல் குர்ஆன், குர்ஆன் மனப்பாடம் பண்ணி இருக்கிறீங்க. இந்த வசனம் குர்ஆன்ல இருக்குது. வஅகத்னா மின்கும் மீசாக்கன் கதீலா, நீங்கள் உறுதிமிக்க ஒப்பந்தத்தை இப்ப கொஞ்ச நேரத்துல போட போறீங்க. உங்களுக்கு ஈஜாப் கபூல் இப்பொழுது மணமகனினுடைய தாய் மாமா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறார். எனவே நீங்க அதை ஒப்புக்கொள்ள போறீங்க. அப்ப எப்படி நீங்க உறுதிமிக்க ஒப்பந்தத்தை எடுத்துக்கொண்டீர்கள்? சாதாரண ஒப்பந்தம் அல்ல, உறுதிமிக்க ஒப்பந்தம். என்னமோ திருமண ஒப்பந்தம் வேண்டாம் வச்சுக்கிறது, வேண்டாம் தூக்கி போடுறது அப்படி அல்ல. அப்படியான மீசாக்கன் என்று மட்டும் அல்லாஹ் சொல்லி முடிச்சிருப்பான். இங்க மீசாக்கன் கதீலா அப்படிங்கிறான். அப்படின்னு அர்த்தம் உறுதிமிக்க ஒப்பந்தம், சாதாரண ஒப்பந்தம் அல்ல. வேண்டாம் வச்சுக்கிறோம், வேண்டாட்டா தூக்கி போடுவோம் அப்படிங்கிறது இல்ல வாழ்க்கை. வாழ்க்கை என்பது வேண்டாம் என்ற ஒரு நிலை வரும், அந்த நிலை வந்தா பார்த்துக்கிறோம். ஆனா அந்த நிலை வராமல் வாழ்வதற்கு தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. அதுக்கு தான் திருமணம், அதுக்கு தான் நீங்க உறுதிமிக்க ஒப்பந்தத்தை போட்டிருக்கிறீங்க. அப்படியானால் அதற்கு என்ன செய்ய வேண்டும்? மனைவியை புரிந்து வாழுங்கள். ஹுலிகத் மின் தில், கோணலா படைக்கப்பட்டிருக்கிறார், அவளிடத்துல குறைகள் ஏராளம் இருக்கும். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஸ்தௌசு பின் நிசாஇ கைரா, நீங்க குறையே இல்லாம இருக்கு. நிறைய கற்பனையோட நிறைய மணமகன்கள் அப்படித்தான் நினைக்கிறான். நிறைய ஆம்பளை கிட்ட நிறைய கற்பனை இருக்கும். மனைவி என்பது அது குறிப்பா ஆலிமா இருக்கிறாங்க, நூத்துக்கு நூறு சரியா இருப்பாங்க, அப்படி நிறைய கற்பனையோட போறது. அங்க பாத்தீங்கன்னா அதுல சின்ன ஏமாற்றங்கள் வந்துடும். அந்த விரக்தி இவருக்கு கடைசி வரைக்கும் ஒவ்வாமையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ரெண்டு பேருக்கு மத்தியில இடைவெளி விழுந்துகிட்டே இருக்கும். அது கண்டிப்பா இருக்கக்கூடாது. குர்ஆன் சொல்கிறது. ஏன்னா உங்களுக்கு குர்ஆனை சுட்டி காட்டுறேன்னா நீங்க கல்புல குர்ஆனை வச்சிருக்கிறீங்க. வகத் அஃதா பாதுக்கும், அந்த வஅகத்னா மின்கும் மீசாக்கன் கதீலாவுக்கு முந்தைய வசனம் அப்படிதானே? வகத் அஃதா பாதுக்கும் இலா பாத்.
இப்ப அவர்கிட்ட அப்படிதான் கேட்கிறேன். இந்த நேரத்தில் அவருடைய சிந்தனைகள் குர்ஆனோடு இருக்கட்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் சொல்றான், வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅத், நீங்க இரண்டரை கலந்துருங்க. ஒப்பந்தம் போட்ட உடனே நீங்க வேற உங்க மனைவி வேறன்னு இருக்கக்கூடாதான். அஃதாங்கிற அல்லாஹ்வே சொல்லி தர்றான், வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅத், இரண்டரை கலந்துருங்க. நீங்க நீங்க ரெண்டு பேரும் தனித்தனி அல்ல, இரண்டரை கலந்துடணும். அப்படி கலந்துட்டா உங்களுக்குள் விட்டு கொடுத்தல் வந்துரும், உங்களுக்குள் சகிப்புத்தன்மை வந்துரும், உங்களுக்குள் கணவன் மனைவி என்கிற வேறுபாடு இல்லாமல் ஒரே உணர்வாகி விடுவீங்க, ஒரே உறுப்பாக ஆகி விடுவீங்க, ஒரே இனமாக மாறி விடுவீங்க. இப்ப ஆண் ஜாதி பெண் ஜாதி என்று இருக்கிறோம், இரண்டு ஜாதி ஒன்று இணைகிற பொழுது கணவன் மனைவி இல்லை, ஆண் ஜாதி பெண் ஜாதி என்பதை இஸ்லாம் சொல்லுது இரண்டு ஒன்றாக கலந்து விடுங்க. வகத் அஃதா பஅதுக்கும் இலா பஅத். அஃதா என்கிற வார்த்தைக்கு ரெண்டை கலந்துருங்க. எப்படி பால்ல தண்ணியை ஊத்தினா பிரிக்க முடியாது, அதே மாதிரி உங்களுடைய அன்பையும் மஹப்பத்தையும் வத்தத்தையும் ரஹ்மத்தையும் பிரிக்க முடியாத அளவுக்கு அந்த மஹப்பத் இருக்கணும். இப்படிலாம் இருக்குதா? இருக்கணும். இஸ்லாம் சொல்லுது. அதான் குடும்ப வாழ்க்கை, அதான் திருமண வாழ்க்கை. அப்படி வந்துருச்சுன்னு வைங்களேன், உங்களுக்குள் ஐக்கியம் ஏற்பட்டு விடும், உங்களுக்குள் சகிப்புத்தன்மை ஏற்பட்டு விடும். நீங்க யாராக இருக்கலாம், வெளியில் அவர் ஹாஃபிதுல் குர்ஆனா இருக்கலாம், வெளியில் அவர் பெரிய வியாபாரியாக இருக்கலாம், வெளியில் அவர் பெரிய மேனேஜரா இருக்கலாம், வெளியில் பெரிய அதிபராக இருக்கலாம், வெளியில் பெரிய முதல்வராக இருக்கலாம், வெளியில் அவர் மருத்துவராக இருக்கலாம், பல பதவிகளை எடுத்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் வீட்டுக்குள் போயிட்டால் உன்னுடைய மனைவிக்கு நீ கணவன் மறந்துடாது. இவ்வளவுதான் அந்த எண்ணம் இருக்க வேண்டும். நீ போலீஸ்காரனா கூட இருக்கலாம், வீட்டுக்குள்ள வந்துட்டால் உன்னுடைய நீ கணவன் மனைவி அவ்வளவுதான். நான் போலீஸ்காரங்கிறதுக்கு அங்க போய் அதிகாரம் பண்ண முடியாது. அவள் உனக்கு அடிமை அல்ல, உன்னுடைய மனைவி உனக்கு அடிமை இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த திருமண நிகழ்வை பற்றி சொல்றாங்க, நீங்க ஒப்பந்தம் எடுத்தவுடன் அந்த பெண்ணை உங்களிடத்தில் அல்லாஹ்வுடைய அமானிதமாக ஒப்படைக்கப்பட. எவ்வளவு பெரிய வார்த்தை பாருங்க. மனைவிய உங்கள்கிட்ட அல்லாஹ்வுடைய அமானிதமாக ஒப்படை. இப்படிதான் புரியுறோமா நம்ம? இப்படிதான் புரிஞ்சு கொள்ளணும். அல்லாஹ்வுடைய அமானிதமாக உங்களிடத்தில் ஒப்படைக்கப்படும். நான் ஒரு பொருளை அமானிதமா உங்கள்கிட்ட தந்தா நீங்க என்ன செய்வீங்க? இது அமானிதமா வச்சுக்கிறீங்க தம்பி, நான் கேட்கும் போது தாங்க. நீங்க அதை எடுத்து பயன்படுத்துவீங்களா? அதை எடுத்து நாசப்படுத்துவீங்களா? அதை உடைச்சி வைப்பீங்களா? எவ்வளவு கவனமா இருப்பீங்க? வந்து கேட்டு வருவான், கரெக்டா கொடுக்கணும். அப்பதான் நீங்க தன்மான உள்ள மனிதன், அப்பதான் நீங்க நல்ல ஒரு நம்பிக்கைக்குரிய மனிதனாக இருக்க முடியும். உங்களுடைய கண்ணியம் உயரும். ஆனா இது நானோ அவர்களோ மற்றவர்களோ தர்ற அமானிதம் இல்ல, அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்த அமானிதம் மனைவி என்று சொல்லக்கூடிய. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஃபீ அமானில்லா அப்படிங்கிறாங்க. உங்களுக்கு திருமணம் செய்து வைக்கிற பொழுது, நீங்க ஒப்பந்தத்தை எடுத்துக் கொள்கிற பொழுது உங்களுடைய மனைவி அல்லாஹுடைய அமானிதமாக உங்களிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறார். அமானிதத்துக்கு எந்த சேதாரம் வரக்கூடாது. அதான் அதனுடைய அர்த்தம். எவ்வளவு இஸ்லாம் எவ்வளவு கணவன் மனைவி வாழ்க்கை பற்றி அந்த காலத்துல சொல்றது எவ்வளவு பெரிய புரட்சி அந்த காலத்துல. மனைவி என்று சொல்லக்கூடிய அடிமையிலும் அடிமையாக, அது அரபு தேசத்தில் எப்படி பார்க்கப்பட்டது தெரியுமா? விரும்பிய பெண்ணோடு எப்பொழுது வாழலாம். இங்கிருந்து அவர்கள் வைத்திருக்கிற துணியை வீசுவார்கள், எந்த பெண்ணின் மேல் விழுகிறதோ அவள் மனைவி. அது அடுத்த நாள் வருவார்கள், ஒரு பெண்கள் கூட்டத்தின் மேல் வீசுவார்கள், எந்த பெண்ணின் மேல் துணி விழுகிறதோ அவள் அவள் இவன் விரும்புகிற வரைக்கும் மனைவியாக இருப்பாள். எவ்வளவு பெரிய மோசமான ஒரு காலம். அந்த காலத்தில் இஸ்லாம் புரட்சியா சொல்கிறது, உன் மனைவி என்பது அல்லாஹுடைய அமானிதமாக உன்னிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறார். இன்னைக்கு வேணா அது புரட்சியா தெரியாது, ஆனால் அன்னைக்கு சொல்லும் போது எவ்வளவு பெரிய புரட்சி. இப்படி ஒவ்வொரு கணவன் நினைக்கணுமா, அல்லாஹ்வுடைய அமானிதம், சேதாரம் வந்துடக்கூடாது, எந்த மனத்தாங்களையும் ஏற்பட. ரசூலுல்லாஹ் அப்படி வாழ்ந்து காட்டினாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏக காலத்துல ஒன்பது மனைவி இருந்தாங்க. ஏக காலத்துல அவர்கள் முடித்தது பன்னிரண்டு மனைவி இருந்தாலும் ஒன்பது மனைவி ஒரே நேரத்தில் ஹயாத்தா இருக்கிறாங்க. அந்த ஒன்பது மனைவியும் ஒரே நேரத்தில் சொன்னார்கள், அக்ரமுன்னாஸ், எங்களுடைய மனிதர்களிலே சிறந்தவர் எங்களுடைய கணவர் ரசூலுல்லாஹ் என்பதை தாண்டி எங்களுடைய கணவர் என்று சொன்னார். இப்படி சொல்றதுன்னா ரசூலுல்லாஹ் எப்படி வாழ்ந்திருப்பாங்க? அந்த வாழ்க்கையை தான் குர்ஆன் சொல்கிறது. ஆயிஷா நாய்கிட்ட போய் கேட்கிறாங்க, அம்பி இனி, ஆயிஷா நாய்கிட்ட ஒரு நபி தோழர் கேட்கிறாங்க, அம்பி இனி அன் ஹுலிகி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதருடைய குணாதிசயத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். ரசூலுல்லாஹ்க்கு தெரியாம ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி கிட்ட போய் ஆயிஷா நாய்கிட்ட போய் கேட்கிறாங்க, ரசூலுல்லாஹ்வுடைய குணாதிசயத்தை பற்றி எனக்கு சொல்லுங்களேன். ஆயிஷா நாய் என்ன தெரியுமா சொன்னாங்க? அலஸ்த தக்ரஉல் குர்ஆன், நீங்க குர்ஆனை படிக்கவில்லையா? எப்படி கேட்கறாங்க பாருங்க. அலஸ்த தக்ரஉல் குர்ஆன், குர்ஆனை படிக்கவில்லையா? உடனே அவங்க சொன்னாங்க, நாம் நாங்க குர்ஆனை படிச்சிருக்கிறோம், பலா படிச்சிருக்கிறோம். உடனே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, அப்படி ஆனால் கான ஹுலுகுஹு குர்ஆனா, குர்ஆன் என்ன சொல்லுதோ அதுதான் ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்க்கை. குர்ஆன் என்ன என்ன நற்பண்புன்னு சொல்லுதோ அதெல்லாம் இருந்தது, எதெல்லாம் தீய பண்புன்னு சொல்லுதோ அதெல்லாம் அவர்கள்ட்ட இல்லை. எப்படி வாழணும்னு சொல்லிச்சு அப்படிலாம். அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறோம். குர்ஆன் உங்களுடைய கல்வில இருக்கிறது. அந்த பிள்ளைகிட்ட குர்ஆனுடைய அந்த வார்த்தைகளுடைய அர்த்தங்கள் தெரிகிற ஆலிமாவா இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றிணைறீங்க, தீன் ஒன்றிணைகிறது. இப்போ நீங்க தீனை இகாமத்து செய்ய வேண்டும், நிலைநாட்ட வேண்டும் என்கிற பொறுப்பை இருவர்களும் ஏற்று அல்லாஹுடைய அமானிதம் உங்களுடைய கரத்தில் ஒப்படைக்கப்பட போகிறது. ரொம்ப அழகான முறையில் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ளுங்கள், விட்டுக் கொடுங்கள், சகிப்புத்தன்மையோடு நடந்து கொள்ளுங்கள். இருக்கிறதை கொண்டு போதுமாக்கி கொள்வது ரொம்ப பிரதானம். இருப்பதை கொண்டு போதுமாக்கி கொள், அல்லாஹ் தந்தது இவ்வளவுதான் அப்படிங்கிற போதுமாக்கி கொள்ளுங்கள். ஹவா என்கிற நப்சும் நமக்கு வந்து விடக்கூடாது. நிறைய வேடு வேண்டும் என்று வருகிற பொழுதுதான் ஆண்கள் தவறு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சலஃபு சாலிஹீன் என்கிற முன் சென்ற நல்லவர்கள் அவங்களுக்குள்ள அவங்களுடைய மனைவிமார்கள் கணவன்கிட்ட சொல்லுவாங்களா, வியாபாரத்துக்கு போகும்போது, நீங்க வியாபாரத்துக்கு போறீங்க, வியாபாரம் பண்ணிட்டு வரும்போது ஹலாலா பண்ணிட்டு வாங்க, ஹராம எதையும் சம்பாதிச்சுட்டு வந்துடாதீங்க, தந்து எங்களையும் எங்களுடைய பிள்ளையும் நரகத்துக்கு தள்ளிடாதீங்க. எப்படிப்பட்ட ஒரு முன்னோர்கள், நான் சொல்ற முன்னோர்கள் சஹாபாக்கள், தங்களுடைய மனைவிமார்கள் க-, கணவன்மார்கள்ட்ட சொல்லி அனுப்புவாங்க, போறது சரி, வியாபாரம் பண்றது சரி, எதையாவது அடிச்சுட்டு வாங்கன்னு இல்ல, ஹலாலா பண்ணுங்க, ஹலாலா மட்டும் கொண்டு வாங்க, ஹராம்னு சந்தேகம் வந்தாலும் கூட நீங்கள் அதை பண்ணுங்க. வியாபாரம் பண்ணும்போது இது ஹராமா ஹலால்னு சந்தேகம் வந்து அதையும் தவிர்த்து கொள்ளுங்கள். எங்களுடைய உடம்புக்குள் அது வந்து நரகத்தின் விறகுகளாக நாங்க மாறிவிடக்கூடாது. எப்படியான மனைவி பாருங்க, இப்படி சொல்லி பாருங்க ஒவ்வொரு பெண்களும் உங்களுடைய கணவர்கள் உண்மையிலேயே நல்லவர்களாக இருப்பார். அப்ப இங்க ரெண்டு பக்கமும் கோளாறுகளும் ரெண்டு, ரெண்டு பக்கமும் பிரச்சனைகள், இதெல்லாம் இல்லாமல் உங்க வாழ்க்கையை சிறப்பாக்கி கொள்ளுங்கள். குர்ஆனோடு வாழுங்கள், குர்ஆனாகவே வாழ்ந்து காட்டுங்கள். குர்ஆனு தான் உங்களுக்கு எல்லாமே என்கிற அடிப்படையில் வாழுகிற பொழுது நிம்மதியான சுகமான சந்தோஷமான வாழ்க்கையை அல்லாஹ் உங்களுக்கு தருவான். எனவே அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாழ்க்கையை உங்களுக்கு தர வேண்டும் என்று அல்லாஹ் இடத்துல நாங்கள் துவா செய்து கொள்கிறோம். அல்லாஹ் இந்த மணமக்களுக்கு சாலிஹான பிள்ளையை கொடுக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையில பரக்கத்தை கொடுக்கட்டும், அவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதியை கொடுக்கட்டும். இரண்டு குடும்பத்துக்கு மத்தியில் அல்லாஹ் சிறந்த ஒற்றுமையையும் மனப்பக்குவத்தையும் அல்லாஹ் கூட, அது ரொம்ப நம்ம துவா செய்ய வேண்டியிருக்குது. சம்பந்தப்படுற வாழ்க்கையில் அல்லாஹ் அவர்களுக்கு மத்தியில நல்ல இணக்கத்தையும் உறவையும் அல்லாஹ் கொடுக்கணுங்கிறதையும் நாம் அழுத்தமாக துவா செய்து கொள்வோம். அல்லாஹ் உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்குவானாக என்று அல்லாஹ் இடத்துல துவா செய்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அழகிய உரை தந்து அமைந்திருக்கும் எங்கள் கண்ணியத்துக்குரிய மௌலவி மஜீத் மாலியார் அவர்களுக்கு இரு வீட்டார் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒரு சின்ன வேண்டுகோள், இந்த வாசலை மறைச்சி நிற்க வேணாம், கொஞ்சம் உள்ளே உட்காருங்க. இல்லை உங்களுக்கு கீழ் தளத்தில் வந்து இடம் ரெடி பண்ணியிருக்காங்க, நீங்கள் அங்கே உட்காந்துக்கோங்க. அடுத்ததாக திருமண நிகழ்வின் தொடர்ச்சியாக ஈஜாப் கபூல் என்னும் மன வாழ்க்கை ஒப்பந்தம் மர்ஹூம் bank K V M M Habeeb Mohammed மற்றும் மர்ஹூமா கே எம் ஜே சக்கீனா உம்மால் அவர்களின் மகள் வழி பேரனும் எம் இ சயீது மொஹிதீன் மற்றும் ஹச்எம் சயீது பல்கீஸ் ஆகியோரின் மகனும் ஆகிய அல் ஹாஃபில் S M Mohammed Ibrahim M S C radiology மணமகனுக்கும் மர்ஹூம் ஏ அமானுல்லா மற்றும் எஸ் ஏ மஹ்ரூபா ஆகியோரின் மகள் வழி பேத்தியும் பி ஏ முகமது ஹசன் மற்றும் சக்கினா பேகம் ஆகியோரின் மகளும் ஆகிய எம் எச் Hilmiya பி ஏ ஆலிமா சித்திக்கியா மணமகளுக்கும் நடைபெறும் இந்த திருமணத்தின் ஈஜாப் கபூல் என்னும் மன வாழ்க்கை ஒப்பந்த வார்த்தைகளை மணமகனிடம் இருந்து பெற்றுக்கொண்டு மணமுடிக்க மணமுடித்து தர வருகிறார் மணமகளின் தாய் மாமா அஹ்மது மீரா சாஹிப் அவர்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். சீராக அவளையும் என சம்மதத்தையும் இச்சபை சாட்சியிலும் தங்களுக்கு நிக்காஹ் செய்து தருகிறேன். இதை மனப்பூர்வமாக ஒப்புக்கொண்டீர்களா? அல்ஹம்துலில்லாஹ்.
அல்ஹம்துலில்லாஹ், இறைவனின் பேரருளால் மன வாழ்க்கை ஒப்பந்தம் இனிதே நிறைவேறியுள்ளது. இவ்வேளையில் நபிகநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மணமக்களை வாழ்த்திய வழியில் நாமும் இந்த மணமக்களை வாழ்த்தி மகிழ்வோம். அல்லாஹ் உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் அபிவிருத்தியை தந்தருவானாக. உங்கள் இருவரையும் நல்காரியங்களில் ஒன்றிணைப்பானாக. அடுத்ததாக மணமகன் எஸ் எம் முகமது Ibrahim அவர்கள் வாக்களித்த பன்னெண்டு கிராம் பாரக்கல்லாஹு லக வ பாரக்க அலைக்க வ ஜமா பைனஹுமா ஃபி ஹைர். அடுத்ததாக மணமகன் எஸ் எம் முகமது Ibrahim அவர்கள் வாக்களித்த பன்னெண்டு கிராம் தங்க காயினை மணமகளின் தாய்மாமாயிடம் வழங்குகின்றார். அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குல்லாஹ் ஹைர். இந்த இனிய திருமண நிகழ்வின் கலந்து சிறப்பித்து உங்கள் அனைவருக்கும் இரு வீட்டார் சார்பாக உளப்பூர்வமாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த திருமணம் நடைபெற உதவிய ஜும்மா மஸ்ஜித் அத்தவ்பா நிர்வாகத்திற்கும், மேலும் இந்த பள்ளியின் முத்தாவின் பிள்ளைகளுக்கும் ஜமாத்தினருக்கும் இங்கே வந்துள்ள உங்கள் அனைவருக்கும் இரு வீட்டார் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜஸாக்குல்லாஹ் ஹைரன். இறுதியாக நபிகளார் காட்டி தந்த சபக்க சபைக்கலையும் துவா மூலம் இந்த இனிய நிகழ்வை நிறைவு செய்கிறோம். சுபானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.